மங்கையராய் பிறந்திட வேண்டுமெனில் அந்த பெண்மை போற்று காத்திட வேண்டியது மிக அவசியமான ஒன்றாகும் சில பேருக்கும் பெருமைக்குரிய பெண்களை காக்கும் பயணத்தின் முதல் அடியாக உருவாக்கப்பட்ட மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலனிற்காக இன்று நிகழ்த்தப்படும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இதற்கான துளிர் மகர் மகளிர் And who has done more than 20 films in India and uh, even one the states and uh, we have done a good artist artist and also the film maker and the script writer, madam. Okay, we are extremely happy to be here, the best mothers. And uh, we are also the guest of honor, Ms. Kajal Lakshmi and all the since uh, Department of Office in College, Dr. Sandhya in the Eric Capital, all the team members and who have gathered here for this inauguration since Pen May. ஒரு சைல்டு பிறக்கும் போது வந்து லேடியா இருக்காங்க விமனா இருக்கும் போது சைல்டு பான் ஆகும் அங்க ஒரு மதரும் பிறக்கிறாங்க அது வரைக்கும் அவங்க விமனா தான் இருக்கிறாங்க அதனால டூ பர்த் ஒன்னு வந்து சைல்டு அடுத்த மதர் அதுக்கப்புறம் ஜேர்னி கோஸ் அரௌண்ட் சைல்ட் இத இத வந்து ஒரு பெருமைப்படுத்துறதுக்காக அந்த திங்ஸ் பெண்மைங்கிற தலைப்பை வைத்து அதுக்கு கீழே மனதை மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உருவாக்கணும் அது எல்லாரும் இந்த வி ஆர் வெரி எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி ஃபார் இனாகிரேட் பெண்மை தேங்க்யூ

ஏன்னா அந்த வயதில் பா எனக்கு பத்து வயசு போட்டோம் சார் ஏன்னா இந்த ஆகஸ்ட் வந்தால் தான் எனக்கு பத்து கம்ப்ளீட் ஆகும் என் பையன் வயசு சார் தேங்க் சார் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் பொண்ணு இருக்கும்போது இப்போ நான் கொஞ்சம் தள்ளி இருந்துட்டேன் ஏன்னா இதை பியூட்டி ஆகிட்டாங்க இருந்துவிட்டா தமிழ் அண்ட் மலையாளம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு ஸோ மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலை கிடச்சோடனே எனக்கு இந்த இருபத்தோரு வயசு யாருக்கும் தெரியாமல் பண்ணலன்னு நினைச்சேன் இந்த என்னை பையன் தான் காப்பாற்றிட்டு டென் இயர்ஸ் ஓகே ஸோ இப்போ நம்ம கதைக்கு வரும் ஸோ இது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலோட தொடர்பு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்டிங் டைம்ல இருந்து இருக்கு ஏன்னா இந்த வட ஒரு அட்ராசிட்டியோட இதயம் மாதிரி எல்லாருக்கும் தெரியும் எங்களை பொறுத்த வரைக்கும் சினிமா பிண்டை பொறுத்த வரைக்கும் வடபண்டிக்கு இந்த பக்கமும் வடபண்டிக்கு அந்த பக்கம் நடுவில் இந்த முருகன் காப்பாற்றி இருக்காருங்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபிரீங் இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆஸ்பத்திரி எவ்வளோ அவசியம்ங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன மாதிரி வந்து ரொம்ப கேர்லெஸ் மதர்ஸ் லைக் ஒரு செல்ஃபாக பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா இதெல்லாம் பார்க்க மாட்டேங்க அதெல்லாம் பரவாயில்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுவாங்க மற்றவங்களுக்கு அம்மா உங்க நீ வாங்குமானா கேட்க மாட்டாங்க ஸோ அந்த மாதிரி நான் மதர் வாங்கினதுக்கு அப்புறம் அவ இருமுனா எனக்கு பிரச்சனை அவள் பிறந்த அந்த தருணம் என் மனசில் என்னைக்குமே இருக்கு அதே மாதிரி பையன் பிறந்த தருணம் என் மனசுல என்னைக்குமே இருக்கு அவ்வளவு ஞாபகமான ஒரு ஒரு என்ன சொல்ற அந்த நிமிடங்கள் பல பல நொடிகள் எவ்வளோ ஞாபகம் மற்ற இதுலேயுமே எனக்கு இல்லை இந்த மகப்பேருங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம் சில பேருக்கு ஒரு காலத்தில் வந்து எல்லாம் வந்து அந்த காலத்துக்கு சினிமாக்களை பாருங்க எடுத்துக்காதவ அப்படி இப்படிலாம் தட்டுறது ஒரு பெரிய விஷயம் அப்போவும் ஆண்டு யாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற பட் இன்னைக்கு எல்லாமே விரல் நொடியில இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான விஷயம் ஈஸின்னு சொல்லக்கூடாது அதற்கான ப்ராசஸிங் இருக்கு இருந்தாலும் எனக்கும் அம்மா வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய ஒரு ஒரு தைரியம் அண்ட் அது எல்லாமே இப்போ நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் போனோம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும் லைக் யூகே எல்லா இடத்துலேயும் தான் மற்றபடி சில கொமர்ஷியல் ஆஃபீஸர்ஸ் கொமர்ஷியல் பிளேசஸ் அந்த ஒரு இடம் போய் இறங்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் பட் நம்ம ஊர் வழக்கப்படி குழந்தை பேருக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல் இதுக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி தனித்தனியாக தான் வைக்கப்பட்டிருக்கு நமக்கு வந்து யூஸ்ட் ஆகிடுச்சு படகி போச்சு பட் இப்போ சிம்ஸ்ல ஏற்கனவே இருந்தது இந்த பஸ் எல்லாமே பட் மற்ற விஷயங்களுக்காக தான் எஸ்பெஷலி ஆடியோ டிபார்ட்மெண்ட்டை நான் அதுக்காக தான் முதல்ல வந்து டாக்டர் பாஷி சார் மாதிரி ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வைத்த பொக்கிஷர் அவர் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொல்லி தான் என்னுடைய உறவினசில பேருக்கு அந்த ப்ராப்ளத்துக்காக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு அதாவது சர்ஜரியும் இல்லாமல் அவர் ட்ரீட் பண்ணார் ஸோ அப்படி தான் சிம்ஸோட நான் வந்து ரொம்ப நெருக்கமானேன் அப்புறம் எங்கள் வீட்டு குழந்தைங்க பல பேர் அங்கே படிக்க ஆரம்பித்தாங்க பல பல கோர்சஸ் சோ ஒரு ஒரு வித நம்பிக்கை ஏற்பட்டுச்சு நான் வீட்டில் இருந்து ரொம்ப நீரான இடம் எனக்கு ஷூட்டிங் பிளேசஸ் இந்த ஏரியாவில் எங்கேயா இருந்தாலும் ஒரு திடீர் செக்கப் அந்த பக்கம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதான் ஒரு ஹாஸ்பிட்டலுடைய என்ன சொல்றது அட்வர்டைஸ்மெண்ட் இங்கே வரல என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் அப்படி வரது இல்லை பட் சின்ன நட்புன்றது என்னைக்குமே நிலைக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாம் தெரியும் ஏன் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க அது சொல்றது கரெக்டா இல்லையா ಇಲ್ಲಿ ಎಲ್ಲಾ ಡಿಪಾರ್ಟಮೆಂಟು ಕಣ್ಣು ಸಮ್ಮ ಇ ಎನ್ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಎಲ್ಲ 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 ಕೊಜ ಪ್ರ ஊசி போடுறவங்களும் எனக்கெல்லாம் என்ன பண்ண கத்தி எடுத்துக்கா பயக்க வேண்டாம் நான் ஊசி எடுத்து வந்தீங்க என்ன ரொம்ப சீக்கிரம் இல்லைங்க தவிர்த்துடலாம் அதுக்கு ஏன் பொண்ணு இல்லாமல் தைரியம் சொல்கிறேன் ஒரு அம்மா ஒரு ஊசி போட்டு சொல்றேன் சரிப்பா நம்ம எதோ கூட சொல்லலாம் இப்படியே தான் ஸோ இதுக்கு இருக்கிற சிஇ சூரஜனு கூட சிரிச்சிட்டு இருக்காரு அவருக்கு தெரியும் புண்ணும் வலிக்காது சேச்சி குண்ணும் பிரச்சனை இல்லை சேச்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐடியை போட்டேன் சமீபத்து தான் ஒரு கால் பிராக்சர் தெரியாம இருந்துச்சு மூணு வாரம் இப்போ வந்து நான் நாலு நாள் ஆச்சு நாங்க போய் அதுக்கு ஐவி போட்டோன்னு என் பையன் பக்கத்தில் எல்லாம் பண்ணலாம் ஆனா சதி பண்ணி ஐவி போட வச்சுட்டேன் பட் அதனால உடனே உடனே இந்த அவுடோர் போறதுக்கு எனக்கு எவ்வளோ வசதியா போச்சு எவ்வளோ அசால்தான் நம்ம இருந்திருக்கோம் அந்த குழந்தைங்களுடைய தாய் நான் அப்படி இருக்கக்கூடிய நான் என்ன முதலுங்க ஒரு ஒரு சீரியஸா பார்த்துக்கிட்டாதான் என் குழந்தைங்க நாளைக்கு அவங்களும் அலர்ட் ஆவாங்க ஒரு பிரச்சனைன்னா உடனே போய் பார்க்கணும் பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம கண் நேராக இருக்கு நம்பிக்கையான டாக்டர்ஸ் இருக்காங்க ஸோ அதை பார்க்கணுன்றது நில சொல்கிறேன் நீங்க யாருமே வந்து சின்ன பிரச்சனை இருக்காமனே பெரிய பிரச்சனையாக அது வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏன்னா ஒரு ஒரு பார்க்க நம்ம சும்மா சின்னதாக மடியில் வச்சு அப்படியே மூடி வச்சுருந்தோம் பார்க்க மரம்னா என்ன பண்ணுறோம் டெட்ட வேண்டியதாக வரும் ஸோ அந்த மாதிரி வியாதிகளை நம்மளுடைய வியாதின்னு சொல்லலை சில சில உடல் உபாதைகளை கேர்லெஸ்ஸாக விடாமல் அந்த ஸ்டார்டிங் டைம்லேயே வாங்க நம்ம பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு ஐயோ இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க இவங்க இப்படி மெடிசன் சாப்பிட சொல்கிறாங்களே நம்ம வருத்தப்பட ஸோ எனக்கு பொதுவாக தெரிஞ்சது இவ்வளோதான் அவதானிக்காக பேசுகிறது நிறைய டாக்டர்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க நான் வடக்கும் போது ஒரு ஷூட்டுங்க ரெக்வெஸ்ட் பண்ணி வந்திருக்கேன் இருக்கேன் இது எல்லாருக்கிட்டே கேட்டு நான் இப்போ ஓடிச்சேன் என் பொண்ணையும் என்ன சொல்லிருக்கேன் தேஜாலட்சுமி பையன் பேர் ஈஷன் பிரஜாபதி அஞ்சாவது ஆனுவல் எக்ஸாம் நடக்குது எம்பிபிஎஸ் ஆனுவல் எக்ஸாம் நடக்குது அவங்க காலையில் கிளம்பிட்டான் இப்போ அவ வந்து நாளைக்கு உங்களுக்கு வரையும் ஆவா என்ன ஏதுன்னு கேட்காம நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டேன் உங்களை எல்லாம் முதல் தான் கொஞ்சம் அவளுக்கு கொஞ்சம் நர்வஸ் ஆச்சு கொஞ்சம் ஓகே பட் இப்போ தைரியம் இனிமேல் உங்களை எல்லாம் ஃபேஸ் பண்ணுறது தைரியம் வந்துடும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மாமா